வணக்கம். கும்ப ராசி ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கும்பராசிக்காரர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி என்பது வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி நான்காம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ராகு கேதுக்கள் பெயர்ச்சி பெறுவார்கள். சர்ப்ப கிரகங்கள் பெயர்ச்சி பெற்றால் கஷ்டங்கள் தீருமா, நஷ்டங்கள் விலகுமா, துன்பங்கள் உங்களை விட்டு விலகி ஓடுமா, உடலில் ஏற்பட்ட பல வகையான பாதிப்புகள் நல்ல நிலையில் இருக்குமா? ஏழரை சனி ஒரு பக்கம், ராகு கேதுக்கள் பாதகம் இன்னொரு பக்கம். குரு பகவான் படுபாதகமாக அமர்ந்து உங்களை வானலே இல்லாமல் வறுத்தெடுத்தது தான் மிச்சம். ஏழரை சனியிலே இந்த ஜென்ம சனி பாதகத்தை அதிகமாக செய்யும், கொடுமைகளை செய்யும். கஷ்டங்கள், துன்பங்கள், மான அவமான பிரச்சனைகள். நல்லா வாழ்ந்த குடும்பம் கூட சில நேரங்களில் சறுக்கல்களை சந்தித்து மற்றவர்களால் உதாசனப்படுத்துவது இந்த காலகட்டத்தில் தான். கும்பராசியான உங்களுக்கு இன்னல்களும் இம்சைகளும் எண்ணற்ற துன்பங்களுமாகவே இருந்த காலகட்டம் என்பது சிறிது சிறிதாக விலகும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, ஏழரை சனி முழுசாக விலகலை. ஜென்மத்தில் இருந்த சனி பகவான் உங்களுக்கு கழிவு சனியாக மாறப்போகிறார். கழிவு சனி என்பது நிறைய பேர் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறது. கழிவு சனியாக சனி பகவான் வருவது என்பது நல்லது நடக்கும், நடக்கட்டும். கும்பராசியாக இருந்து கஷ்டங்களை அனுபவித்த உங்களுக்கு நல்லது நடந்தால் எனக்கு என்ன மனசு கஷ்டமாவா இருக்கும்?
கழிவு சனி என்பது சுத்தமாக உங்களை ஒன்றுமே இல்லாமல் துடைத்து எடுத்துன்னு போகிறது பேர் தான் கழிவு சனி. கழிவு சனி என்பது ஏழரை வருஷம் ஏழரை சனி இல்லையா? பனிரெண்டாம் இடத்தில் வரும்போது விரயச்சனி. பனிரெண்டில் காசு பணம் எல்லாமே கரைச்சிட்டு இருப்பார். அது வீடு கட்டுறதா இருக்கட்டும், திருமணம் பண்ணுறதா இருக்கட்டும், புதிதாக வேலை தொடங்குறதா இருக்கட்டும், வண்டி வாகனம் வாங்குறதா இருக்கட்டும், உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருக்கட்டும், வெளிநாட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், வெளியூருக்கு போகிறதா இருக்கட்டும், அந்த காசை கரைச்சிருப்பார். இப்போது ஜென்ம சனியாக இருக்கும்போது அவர் காசு பணத்தையும் கரைச்சாச்சு. இப்போ இருக்கிறது வேலை மட்டும்தான். அந்த வேலைக்கு கூட வருமானம் இல்லை, வேலை செஞ்சும் பிரயோஜனம் இல்லை, வேலையிலையும் நிறைய பிரச்சனை, உடல் நலத்தில் பாதிப்பு, நாம் என்ன செய்கிறதுன்னு தெரில. இருக்கிற வேலையும் பிரச்சனையாக இருக்குது, வீட்லேயும் பிரச்சனையாக இருக்குது, குடும்பத்துலேயும் பிரச்சனையாக இருக்குது. எல்லாமே ஒரு மனிதனுக்கு பிரச்சனையாக இருந்தால் எப்படி தான் வாழறதுன்ற ஒரு கவலை இருக்கும். உங்கள் வீட்டில் காசு பணம் இல்லைன்னு சொன்னோன்னே முதல்ல சொந்தக்காரங்க என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்க வீட்டில் ஒன்றுமே இல்லை, ஏதாவது கொடுத்து ஏமாந்துட போகிற, திரும்ப வராதுன்னு அவங்களுக்குள்ளவே பேசிக்கிட்டு இருப்பாங்க. கடனாக கொடுத்தா கூட வராது, அதுக்கு என்னெல்லாம் கூப்பிடாதுன்னு அவங்களுக்குள்ளவே முடிவெடுத்துட்டு இருப்பாங்க. சரி, நண்பர்களாக இருந்தால் உதவி செய்வாங்களா? ஒரு சில உதவிகள் கிடைக்கும், முழுசாவே பாதகம் சொல்லிட முடியாது. இதெல்லாம் நடக்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில். கை நிறையா பையன் நிறைய காசு இருந்தால் கூட வெறும் கையை விரித்து காட்டுவாங்க. இருந்தது இப்போ தான் அந்த செலவாயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு முன்னே வந்து கேட்டுருக்கூடாதா, நான் உனக்கு கொடுத்துருப்பேன்னு வாய் நிறைய பொய் சொல்லியிருப்பாங்க. இது சொந்தங்கள் செய்வது, பந்தங்கள் செய்வது, நட்புக்கள் செய்வது, இரத்த பந்தங்கள் அனைவருமே கும்பராசியான உங்களுக்கு நிறைய பேருக்கு நடந்திருக்காது, ஒரு சிலருக்கு நடந்திருக்கும். ஜாதகத்தில் தசா வலிமையாக இருந்தால் நான் சொன்ன இந்த பெரிய பாதகம் நடந்திருக்காது. ஆனால் ஒரு சிலருக்காவது நடந்திருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த கெடு பலன்களெல்லாம் எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, படிக்கிற பிள்ளைங்க, குழந்தைங்க, திருமணம் ஆகாதவங்க, அவங்களுக்கெல்லாம் இவ்வளோ தொல்லைகள் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா, அவங்க வந்து கேட்டிங்கன்னாக்கா வேலை செய்கிறவங்களா இருந்தாக்கா வேலையில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, இல்லைனாக்கா அவங்க ஏதாச்சும் வந்து ஒரு பொண்ணை வந்து நேசிச்சுக்கிட்டு இருந்தால் ஒரு பையனை நேசிச்சு அதில் வந்து சில பிரச்சனைகள் வந்து போகும், அதிலே குழம்பி அவங்க சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. குடும்ப தலைவன், அல்லது குடும்ப தலைவி அல்லது பொறுப்புகளை சுமக்கின்ற ஆணோ பெண்ணோ எந்த மனிதர்களாக இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், ஒரு வியாபாரம் செய்யலாம், ஒரு தொழில் செய்யலாம். சொந்தமாக செய்கிறவங்களுக்கு கடுமையான கஷ்டங்களை கொடுத்திருப்பார். இதில் சந்தேகம் இருந்திருக்காது. ஒருவேளை வந்து ராஜயோகமான ஜாதகமாக இருந்தால் பெரிதளவு பாதகம் இருந்திருக்காது. பெரிதளவு தான், பாதகமே இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் அவ்வளவு வலிமையானவர். இத்தனையும் சந்தித்து வந்து தூக்கம் இல்லை, நிம்மதி இல்லை, வருமானம் இல்லை, கேட்டால் கொடுக்கறதுக்கு ஆளும் இல்லை, கொடுத்ததை கேட்டு தொல்லை பண்ணாமல் இருந்தாவே போதும், கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணத்தில் நீங்கள் இல்லை. உங்களுக்கு சனி, ராகு, கேது, குரு இந்த நான்கு கிரகங்களும் பாதகமாக இருந்தால் ஒரு மனிதன் வாழ்க்கையில் எப்படித்தான் வாழ முடியும்? இத்தனை கஷ்டங்களும் அனுபவித்து அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி. இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்தார். இப்போ கூட இருக்கிறாரு. அவர் நாலாம் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தானே மாறுறாரு, இப்போ கூட அங்கே தான் இருக்கார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது என்ன நடக்கும் தெரியுங்களா? திடீர் பணக்கார ஆசை. நம்ம எதையாவது செய்து பணக்கார ஆயிடணும். பணக்கார ஆகிறோமோ இல்லையோ பிரச்சனையை முடிச்சுட்டு வந்துடணும். நம்மளுக்கு இது இல்லாமல் தானே மற்றவங்க வந்து அவமானப்படுத்தினாங்க, நம்ம கையில் அந்த காசு பணம் இல்லாதனால தானே மற்றவங்க நம்மளை வெறுத்தாங்க, ஒதுக்குனாங்க, அவமானப்படுத்தினாங்க, கஷ்டப்படுத்துனாங்கன்ற அதை வச்சு நாம் தொழில் செய்து முன்னேறணும், மெல்ல மெல்ல முன்னேறணும். இல்லாமல் கூட இருக்கிறவங்க யாராவது ஒருத்தர் பணத்தாசையை காட்டி இது செய்யலான்னு உங்களுக்கு பணத்தாசையை காட்டியிருப்பாங்க. அவங்க காட்டல, ராகு பகவான் மாயை கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் தனத்துக்காகவும் பணத்துக்காகவும் பொருளாசைக்காகவும் உங்களை ஓட விட்டு இருக்கும். கையிருப்பு இன்னும் கொஞ்சம் கரைஞ்சிருக்கும். இதை நீங்கள் அனுபவத்தில் பார்த்துருப்பீங்க, கரெக்டாக நீங்களே சொல்லுவீங்க. சரி, ரெண்டில் இருந்த ராகு தான் அது செய்தார். எட்டில் இருக்கக்கூடிய கேது தூங்க விட்டுருக்க மாட்டார். எட்டில் இருக்கக்கூடிய கேது தூக்கம் இருந்திருக்காது. பாதி ராத்திரியில் எழுந்திரிச்சு அழுதவங்க எத்தனையோ பேர். இந்த நிலைமை மாறுமா? கஷ்டங்கள் குறையுமா? துன்பங்கள் விலகுமா? என்ன வழி இருக்கு? எந்த வழியும் கொடுக்க மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா திக்கற்ற மனிதர்களாகவும் திசை தெரியாத மனிதர்களாகவும் வாழ்க்கையில் எவ்வளவு போராடினாலும் போராட்டங்களிலிருந்து வெற்றி பெற முடியாத மனிதர்களாகவும் உருவாக்குவது இந்த நான்கு கிரகங்களும் குரு, சனி, ராகு, கேது. மிக கவனமாக இருக்கணும்.
ஏழரை சனின்னாக்கா சனி பகவான் மட்டும் இதையெல்லாம் செய்கிறதில்ல. ஏழரை சனின்னா என்ன? சனி பகவான் யார்? கர்மக்காரகன். கர்மக்காரகன்னா யார்? கர்மன்னாக்கா நீங்கள் எப்பையெல்லாம் செய்தீங்க பாருங்கள், சின்ன தவறு, பெரிய தவறு, அதிகப்படியான நம்பிக்கையில் செய்கிறது, அதான் சொல்கிறாங்களே கான்ஃபிடென்ட்டாக சொல்கிறாங்களே, அதுலேருந்து செய்கிறது, என்னால் எல்லாமே முடியும் செய்கிறாங்க இல்லையா? தவறு தப்பு சிறு சிறு தவறுகளை கூட ஒட்டு மொத்தமாக சேர்த்து பழி வாங்கக்கூடிய இடம்தான் ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி. நல்லா புரிஞ்சுக்குங்க. சனி பகவான் கெட்ட இடத்துக்கு வர்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா கெட்டதை செய்கிறதில்ல. ஒன்று, உங்களுக்கு இதனால் வரையில் தெரியாமல் இருந்த மறைந்திருந்த கெட்டவர்களை, கெடுதல்களை செய்பவர்களை உங்கள் கூடவே இருந்து உங்களை ஏமாற்றி கொண்டு இருந்தவங்களை தெளிவாக காட்டி கொடுப்பார். இவங்களோட சேராத, அதனால தான் அந்த நிலைமை வந்துச்சு. அவங்கள நம்பாத, நீ ஏமாற்றம் அடைவ. அவங்கள நம்பி போகாத, அது ஒழுங்காக வராதுன்றதை தெளிவுபட அப்பா அம்மா சொன்னால் கேட்போமா? கேட்க மாட்டோம். ஆசிரியர் சொன்னால் கேட்போமா? கேட்க மாட்டோம். நல்லவங்க சொன்னால் கேட்குமா? கேட்க மாட்டோம். ஆனால் சனி பகவான் சொன்னால் கேட்போம். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அதனால்தான் அவருக்கு பேர் கருமக்காரகன். இப்போ அனைத்து வகையான பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்குண்டான வழியை தான் கும்பராசியான நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கீங்க. வந்தார், இவ்வளவு நாள் கெடுப்பலன்களை தந்தார். இப்போ ராகு கேது, ராகு பகவான் பயிற்சி பெற்று ஜென்ம ராசியில் அமருவார். ஜென்ம ராசியாவது ராகு கேதுக்களுக்கு நல்லதான்னு கேட்டாக்கா கிடையவே கிடையாது. ஜென்ம ராசியில் ராகு பகவான் வந்து அமர்ந்தால் உங்களுக்கு இதனால் வரைக்கும் எதையாவது செய்யணும்னு ஓடிக்கிட்டு இருந்தீங்களா, இனிமேல் உங்களால் ஓடக்கூட முடியாது. உண்மையை சொல்லிடுறேன், நீங்கள் கோபத்தில் திட்டினாலும் பரவாயில்ல. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா ஜென்ம ராசியில் ராகு பகவான் இருக்கும்போது நன்மை செய்ய மாட்டார். கொஞ்சம் நெஞ்சம் இருந்த அந்த உறவு நட்பை கூட பல பிரச்சனைகளுக்குள்ளாக்கிடுவார். கும்பராசிக்காரங்களை மற்றவங்களை குழப்பறவங்க உங்களையே குழப்புற மாதிரி வருது பாருங்க பலன். ஜென்ம ராசியில் ராகு பகவான் அமரும் போது பெரிதளவு நன்மைகள் என்பது இருக்காது. ஆனால் இரண்டாம் இடத்திலிருந்து செய்து வந்தார் இல்லையா பிரச்சனை, அந்த பிரச்சனைகள் குறையும். எட்டாம் இடத்தில் கேது பகவான் இதனால் வரையில் இருந்து உங்களுக்கு உடல் நலத்தை கெடுத்து, வருமானத்தை கெடுத்து, உங்கள் பொருளை இழக்க வச்சு, சொத்துக்களை இழக்க வச்சு, பணத்தை மற்றவங்க பறித்து உங்களை நிராயுதபாணியாக நடு தெருவில் நிற்க வச்சவங்களுக்கு அந்த பாதகத்திலிருந்து முழுமையாக மீண்டு வரலாம்.
பாதகத்தை சந்திச்சிட்டீங்க. இப்போது அந்த பாதகத்தை தந்தாங்க பாருங்க, அவங்க மூலியமாகவும் வீட்டில் இருக்கிறவங்க மூலியமாகவும் பிரச்சனைகள் வரும். ஏழாம் இடத்தில் கேது வருவது அவ்வளவு சிறப்பான பலன்களை கொடுக்க மாட்டார். காரணம், ஏழாம் இடம் என்பது கணவன் மனைவி, சொந்த பந்தம், இரத்த பந்தம், பெற்றவர்கள், பிள்ளைகள், அண்ணன் தம்பி நட்பு, இது எல்லா உறவையும் குறிப்பது தான் ஏழாம் பாவம். அந்த ஏழாம் பாவத்திற்கு கேது பகவான் வருவது நல்லதே இல்லை. இவர்கள் அனைவராலும் பிரச்சனை வரும். இதுக்கு வழியே இல்லையா? இந்த பதிவை பார்க்கட்டுமா பார்க்க வேணாவா? இவ்வளோ கடுமையாக சொன்னால் எப்படி பார்க்கறது அப்படின்ற கேள்வி வரும். மனம் சங்கடப்படும். பொறுமையாக கேளுங்க. உங்களுக்கு நடக்கிறதும் ஏற்கனவே நடந்ததும் இப்போ நடக்கிறதும் சொல்லிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, பொறுமையாக கேளுங்க. அடுத்தது, இதற்கு முடிவு இருக்கான்னு கேட்டாக்கா கட்டாயமாக இருக்குது. அதுதான் குரு பகவான். குரு பகவான் நான்காம் இடத்திலிருந்து மாற்றம் பெற்று ஐந்தாம் இடத்திற்கு வருவது உங்களுக்கு நற்பலன்களை தருவார். இந்த சனி பகவான் செய்து வந்த கெடுப்பலன்கள். சனி பகவான் கழிவு சனியாக போகும்போது, கழிவு சனியாக இருக்க வரார் இல்லையா, அப்படி வரும்போது பெரிய துன்பமெல்லாம் இருக்காது, ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கலாம். ஆனால் நன்மையை கொடுப்பார்னு மட்டும் போய் சொல்லக்கூடாது. உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடிய கிரகமாக குரு பகவான் கட்டாயமாக வருவார். குரு பகவான் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பயிற்சி பெற்று ஐந்தாம் ராசியில் அமருவார். ஐந்தாம் ராசி என்பது பூர்வ புண்ணியஸ்தானம். நல்ல நேரம் உங்களுக்கு. ராகு கேதுக்கள் பயிற்சி பெற்று சில நாட்களிலே, இவர் இருபத்தி ஆறாம் தேதி பயிற்சி ஆகிறார், பதினோராம் தேதி பயிற்சி ஆகிறார். மிஞ்சி போனால் ஒரு அஞ்சு நாள் தான் வித்தியாசம். ஆனால் அஞ்சு மா அஞ்சு நாளெல்லாம் இல்லை, அவர் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். எவ்வளோ நாளைக்கு கொடுப்பாரு? ஒரு வருஷம் வந்து குரு பகவான் பலன் கொடுத்ததா கிடையவே கிடையாது. அஞ்சு மாதம் நற்பலனை கொடுப்பார். அதுக்கப்புறம் மத்தியமை பலன்களாக மாறும். அடுத்தது ஆறாம் இடத்தினுடைய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். எப்பவுமே மேசம் முதல் மீன வரையில் உள்ள பனிரெண்டு ராசிக்காரர்களும் உண்மையை தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்னு ஒன்று இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, குரு சனி ராகு கேது பயிற்சி பெற்றால் அவர்கள் தான் நன்மை தரணும், அவர்கள் தான் தீமையை தரணுன்றது நம்பக்கூடாது. உங்கள் ஜாதக வலிமை தான் உங்களை காப்பாற்றும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா, அடுத்தவங்களுடைய பசிக்கு நாம் சாப்பிட முடியாது, அடுத்தவங்களுடைய வலிக்காக நாம் மருந்து உண்ண முடியாது. உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா வலிமையாக இருந்தால், இப்போ நான் சொன்ன பாருங்க, இந்த கெடு பலன்கள் எல்லாம் உங்களுக்கு அவ்வளவா இருந்திருக்காது.
தசாவும் சரியில்லாமல் இருந்தால் தான் கடுமையும் கொடுமையும் வேதனையும் கண்ணீரும் அவமானமும் அனுபவிக்க கூடிய நிலையாக இருந்திருக்கும். இப்போ சனி பகவான் ஓரளவுக்கு ராகு கேதுக்கள் பாதகம். இந்த மூன்று கிரகங்களுக்கும் சவால் விடும் வகையில் குரு பெயர்ச்சி. அதுவும் ஒரு அஞ்சாறு மாதம்தான். அதுக்கப்புறம் மற்ற கிரகங்கள் மாறுற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஆசை வார்த்தை வேற, உண்மை என்பது வேற. உண்மை என்பது வேப்பங்காயில் வேப்பெண்ணெயில் செய்யப்பட்ட பலகாரம் போல கசப்பாக இருக்கும், ஆனால் நோய் தீர்க்கும். பொய் என்பது நமக்கு இனிப்பாகவும் சந்தோஷமாக இருக்கும், நோய் கொடுக்கும். ஆகையால் கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடந்த ஆண்டில், கடந்த ஆண்டுகளில், கடந்த மாதங்களில் இருந்த பல வகையான கஷ்டங்கள் கட்டாயமாக குறையும். அந்த கஷ்டம் அப்படியே இருந்துச்சுன்னு நான் இன்னொரு முறை குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சியெல்லாம் போடும்போது நீங்கள் சொல்ல மாட்டீங்க, சொல்லும்போது இருந்தது. ஆனால் அந்த கஷ்டங்கள் வந்து சில மாதங்கள் குறையும், அதற்கு பிறகு சற்று அதிகரிக்கும், அதற்கு பிறகு குறையும். ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா நான் குறையும் அதிகரிக்கும் குறையும் என்பது மூணு பயிற்சி ஆகிடுது இல்லையா? அப்போ எல்லா கிரகங்களும் மாறும். கிரகங்கள் தவறான இடத்துல வரும்போது தசா நல்லா இருக்கணும், உங்களை காப்பாற்றும். தசா சரியில்லாதவங்களுக்கு கடுமையான பாதிப்பாக இருந்திருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நற்பலன்கள் இருக்குது, ஆனால் பெரிதளவு சொல்கிற மாதிரி இல்லை. சனி ராகுக்கு இது சரியில்லை. ஆகையால் இன்னும் சில காலங்கள் பொறுமையாக இருந்தால் நற்பலன்கள் என்பது அதிகமாகவே கிடைக்கும். நீங்கள் பொறுமைசாலி தான், நிதானமானவங்க தான், தங்க குணம் கொண்ட கும்பராசிக்காரங்க தான். கிரகங்கள் நிலை சரியில்லை, நல்ல நிலைக்கு அவங்களே வந்து கொடுப்பாங்க. கொஞ்சம் பொறுமையாக இருந்தாவே போதுமானது என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவு நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.